எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தோடு
டிவியில் டிவியில்.
கடந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி தன்னுடைய எழுச்சி பயணத்தை தொடங்கிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஏறத்தாழ தமிழகத்தில் பாதிக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில் அந்த எழுச்சி பயணத்தை நடத்தியிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் போல மக்கள் வெள்ளத்திலே புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முகமலர்ச்சியோடு, அகமலர்ச்சியோடு, எழுச்சியோடு, உணர்ச்சிகரமான கோஷங்களோடு வரவேற்கிறார்கள். எல்லா இடங்களும் பெருத்த அளவுக்கு இளைஞர்கள், விவசாயிகள், பலதரப்பட்ட மக்கள், பெண்கள், இப்படி அனைத்து தரப்பு மக்களும் ஒரு சேர அரசு சம்பந்தப்பட்ட பல்வேறு களப்பணியாளர்களும் இன்றைக்கு வரவேற்றிருக்கிறார்கள். அவருடைய பயணம் மதுரையிலே வருகிற 1ஆம் தேதி, செப்டம்பர் 1ஆம் தேதி தொடங்குகிறது. 1 முதல் 4 நாட்கள் மதுரையிலே தங்கி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக சென்று மக்களை சந்திக்கிறார்கள். நேற்றைய தினம் நாங்கள் மாநகர் மாவட்ட கழகத்தில் இருக்கிற 5 மதுரை மாநகர் 4 தொகுதி, புறநகர் கிழக்கு மாவட்ட சார்பாக திருப்பரங்குன்றம், இந்த பகுதியெல்லாம் மாநகர காவல் ஆணையாளர் அவருடைய தலைமை கீழ் வருகிறது. எனவே காவல்துறை ஆணையாளரிடம் நேற்றைய தினம் மனு கொடுத்தோம். அந்த 10 தொகுதியில் மீதி 5 தொகுதிகள் புறநகரில் வருகிறது. புறநகர் மேற்கு, புறநகர் கிழக்கு மாவட்டங்கள். இந்த 5 தொகுதிகளுக்கும் எப்படியெல்லாம் போலீஸ் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும் என்பதை குறித்து எங்களுடைய கழகத்துடைய அம்மா பேரவை செயலாளரும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான போற்றுதலுக்குரிய அருமை சகோதரர் தம்பி RP Udhayakumar அவர்கள் இது குறித்து உங்களிடத்துல விளக்கமாக இப்போ நம்ம காவல்துறை கண்காணிப்பாளரிடம் என்ன மாதிரியான விதங்கள்லாம் பேசணும், எப்படி பாதுகாப்பு கொடுக்க வேணும், புரட்சி தமிழருக்கு வருகிற பார்க்க வருகிற, அவர் கேட்க வருகிற, அவருடைய உரையை கேட்க வருகிற மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவர்களும் வந்து செல்ல வேண்டும். பொதுமக்களுக்கும் எந்தவித பாதிப்பும் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் மிக விளக்கமாக சொன்னாங்க. அது குறித்து அவர் விளக்குவது சிறப்பாக இருக்கும். எனவே அருமை தம்பி ஆர் பி உதயகுமார் அவர்கள் உங்களிடத்திலே விளக்கமாக அது குறித்து எடுத்துச் சொல்வார்.
கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்துள்ள மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் திருமண நாள் காண்கின்ற இந்த நாளிலே மீனாட்சி சொக்கநாதருடைய அருளாசியோடு அவருக்கும் அவருடைய இல்லத்தரசி அவர்களுக்கும் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து இன்றைக்கு தவ வாழ்வு வாழ்ந்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்களை எங்களுடைய அனைவரின் சார்பிலும் அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு அவருடைய தலைமையிலே தெரிவித்துக் கொண்டு, இங்கே அண்ணன் செல்லூர் கே ராஜு அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் நீதிபதி அவர்கள், அண்ணன் கருப்பையா அவர்கள், மூத்தவர் முன்னவர் அண்ணன் தவசி அவர்கள், அண்ணன் அண்ணாதுரை அவர்கள், அண்ணன் தமிழரசன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்கள், நமது அருமை சகோதரர் டாக்டர் சரவணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புதான் என்கிற செல்வம் அவர்கள், நம்முடைய முன்னாள் மாவட்ட ஊராட்சியினுடைய தலைவர் இளங்கோவன் அவர்கள், கழக அம்மா பேரவையுடைய மாநில துணை செயலாளர்கள் அருமை சகோதரர் வெற்றிவேல் அவர்கள், தன்ராஜ் அவர்கள், ராஜேஷ் கண்ணா அவர்கள், முன்னாள் மேயர் கிழவி அவர்கள், பொருளாளர் ராஜா அவர்கள்,
ராஜா மோகன் குமார்
அவர்கள், குமார் அவர்கள் மற்றும் பகுதி செயலாளர் அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கிற சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம் என்னுடைய மாநில துணை செயலாளருமான அருமை சகோதரர் மாணிக்கம் உள்ளிட்ட அனைவரும் சார்பிலும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய தினம் நம்முடைய மாநகர் பகுதியில் வரக்கூடிய 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு அதே போல இன்றைக்கோ அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்களுடைய தலைமையில் அண்ணன் we.
தமிழரசன் சொல்லியாச்சு, நீதிபதியை சொல்லியாச்சு.
Raju Chellappa அவர்களும் நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கோரிக்கை மனு என்பது 10 தொகுதிகளிலே 10 இடங்களிலே மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் Z+ பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பேருரை ஆற்ற இருக்கின்றார்கள். இதுவரை 110 தொகுதிகளுக்கு மேலே மிக எழுச்சியோடு லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்கள். செல்லுகிற இடங்களெல்லாம் அவரை பாதுகாத்து, அவரை வரவேற்று, அவரை தன் வீட்டு பிள்ளைகளைப் போல வரவேற்கிற காட்சிகளை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்திருக்கிறோம். இப்போது நேரிலே அதை பார்ப்பதற்கு மதுரை மக்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த 10 தொகுதிகளிலும் 10 இடங்களிலும் தேவையான ஒளி ஒளி அமைப்பதற்கும், மின் தேவையான கொடிக்கம்பங்களை அமைப்பதற்கும், விளம்பரங்கள் அமைப்பதற்கும், பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும், குறிப்பாக என்னுடைய தொண்டர்கள், பொதுமக்கள், வாக்காளர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், விவசாயிகள், மகளிர்கள் தடையில்லாமல் அவருடைய பிரச்சார இடத்திற்கு வருவதற்கு உரிய வழிவகைகள் ஏற்பாடு செய்து தர வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமலும் நாங்கள் இந்த இடத்தை பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலோடு தேர்வு செய்திருக்கிறோம். ஆகவே குடும்பம் குடும்பமாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவருடைய எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணம் வரலாற்றிலே புரட்சி பயணமாக இருக்கிறது. மதுரையிலே நடைபெறுகிற எழுச்சி பயணம் நிச்சயமாக அரசியல் திருப்பு முனையாக அமையக்கூடிய வகையில இந்த பயணம் அமைய இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கின்றார்கள். அந்த வைர கிரீடத்திலே முத்துவை பதித்ததை போல மதுரையினுடைய வருகை என்பது மிக சிறப்பாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள், நிர்வாகிகள் பங்கேற்பதற்கான ஆயத்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்குரிய பாதுகாப்பு வசதிகளையும் வழித்தடங்களையும் தடையின்றி அவர்கள் நம்முடைய காவல்துறை உரிய பாதுகாப்பு நடவடிக்கை வழங்க வேண்டும் என்று கோருகின்றோம். இதுவே பொது அழைப்பாக எங்களுடைய அனைவரின் சார்பிலும் 10 தொகுதிகளுக்கும் மதுரை மக்களின் நல்வாழ்வுக்காக, ஏன்னா இந்த மதுரை மாவட்டத்திலே புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் தான், அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள், நான், இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ராஜன் செல்லப்பா உட்பட 40 ஆண்டுகளுக்கு குடிநீர் பஞ்சமே இல்லாத வகையில லோயர் கேம்பில் இருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தை புரட்சித் தலைவருடைய நூற்றாண்டு விழாவில் அறிவித்து அது இந்த மதுரை மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய அந்த வரப்பிரசாத திட்டம், அதே போல ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அதே போல குடிமராமத்து திட்டம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி இன்றைக்கு அனைத்து கட்டடங்களும் நம்முடைய மல்டி ஸ்பெஷாலிட்டி கட்டடம், அதே போல இப்போது நவீன மருத்துவமனை, ராஜாஜி மருத்துவமனை நவீன கட்டிடம் நாங்கள் தான் செய்தோம்.
மருத்துவமனை, எய்ம்ஸ்
அதே போல மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைவதற்கு எடப்பாடியார் முதலமைச்சராக பாரத பிரதமரை அவர்களை அழைத்து வந்து இங்கே அடிக்கல் நாட்டி இப்போது வானுயர்ந்த கட்டடம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று மேம்பாலங்கள், இப்போது கோரிப்பாளையம் மேம்பாலம், மேலமடை மேம்பாலம், இப்போது நடைபெறுகிற அனைத்து பணிகளுமே அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள் மாவட்ட செயலாளர் அமைச்சராகவும் நாங்கள் அமைச்சராக இருந்து புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து கொடுத்த பாலம் எல்லாம் காலவாசல் பாலம்.
இந்த பாலம் இந்த
1000 கோடி உங்கள் கண் முன்னாலே வானிலிருந்து நிற்கிற 1000 கோடிக்கு இந்த பாலத்தை நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்தில் தான் மகாயிலே தரப்பட்டது. திருமங்கலத்திலே பேருந்து நிலையம், திருமங்கலத்தில் ரயில்வே மேம்பாலம், திருமங்கலத்திலிருந்து ராஜபாளையம் வரை 4 வழி சாலைகள் அமைக்கப்பட்டது.
அங்க
அதேபோல தியாகிகளை இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணின் மக்களுக்காக இன்றைக்கு தியாகத்தை, உயிரை தியாகமாக கொடுத்திருக்கிற அந்த தியாக சீலர்களை போற்றுகின்ற வகையில, அவர்களுக்கு நினைவிடம் அமைப்பதற்கு நூற்றாண்டை போற்றுகின்ற வகையில மண்ணின் மைந்தர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று அங்கே நாங்கள் நினைவிடம் 1.5 கோடி மதிப்பீட்டில் 5.5 ஏக்கர் நிலத்திலே நாம் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய அந்த தியாக சீலர்களுக்கு அமைக்கப்பட்டது. தேவர் தேவர் ஐயா மூக்கையா தேவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டது. அம்மா அவர்களுக்கு சிலை திருவுருவத்தில் அமைக்கப்பட்டது. மாமன்னர் மருதுபாண்டியன் அவர்களுக்கு நம்முடைய சிவரக்கோட்டையில சிலை அமைக்கப்பட்டது. அம்மாவுடைய அரசிலே எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது 58 கால்வாய் திட்டம் அண்ணன் தவசி அவர்கள், அண்ணன் மகேந்திரன் அவர்கள், அண்ணன் நீதிபதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அருமையப்பா பூமாராஜா, தன்ராஜ் அவர்கள், பிச்சைராஜன் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து 40 ஆண்டு கால கனவு திட்டத்தில் அங்கே தண்ணீர் வரவழைத்தது நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்தார்கள். இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மதுரைக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு மதுரை மாநகராட்சியை பற்றி உலகத்திலே எங்கும் போய் நாம் சொல்ல முடியாது. அந்த அளவில் தலைகுனிந்து நிர்வாகம் சீரழிந்து இருக்கிறது, நிலை குலைந்து போயிருக்கிறது. ஆனால் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது, அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற போது நான் தகவல் தொழில்நுட்பம் இருக்கும்போது முதல் கோரிக்கையாகவே சிறப்பு நிதி 300 கோடி என்று 250 கோடி ரூபாய் முதல் சிறப்பு நிதியை மதுரை மாநகராட்சிக்கு கொடுத்து சாலைகள், பாலங்கள், சிங்கப்பூர் போன்று அன்றைக்கு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது.
250.
அண்ணன் கூட அதை பல பேட்டியிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மதுரை எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இதை தோலுரித்து காட்டுவதற்காகவும் வளர்ச்சி திட்டங்களை மதுரைக்கு வாரி வழங்குவதற்காகவும் நம்முடைய மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அதே போன்று அண்டர் பாஸ், இந்தியாவிலே 3 இடங்களில் இருக்கக்கூடிய அண்டர் பாஸ் விமான ஓடுதளம் மேலே செல்வதற்கும் பேருந்துகள் கீழே செல்வதற்கும் அது 2 வழிச்சாலையாக இருந்ததை 4 வழிச்சாலையாக மாற்றி நம்முடைய திருமங்கலம் வரை, மேலூரிலிருந்து திருமங்கலம் கப்பலூர் வரை செல்கிற அந்த சாலை, இப்படி எங்களால் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். இப்படி சாதனை மேல் சாதனை செய்திருக்கிற நலத்திட்ட நாயகர், சாதனை நாயகர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியாரை வரவேற்க மதுரை மக்கள் 10 தொகுதியில் அணிதிரண்டு வர வேண்டும் என்று மீண்டும் அண்ணன் செல்லூர் கே ராஜு அவருடைய தலைமையில இதையே பொது அழைப்பாக உங்களை அழைக்கின்றோம். அனைவரும் வந்து பங்கேற்று 1ஆம் தேதி திங்கட்கிழமை திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்தில் தொடங்குகிறது. ஏன்னா இங்கேதான் முதல் படையும் இருக்கிறது, 6வது படையும் இருக்கிறது. ஆகவே மதுரை தான் அரசியல் தலைநகர்.
இந்த அரசியல் தலைநகரிலே தலைமை தாங்குவதற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களை தலைவணங்கி நாங்கள் வருக வருக என்று எங்கள் அனைவரின் சார்பில் அவரை வரவேற்கிறோம். எங்கள் 10 தொகுதிகளிலும் எந்த தொகுதி முதல் பரிசு என்ற அடிப்படையில் களத்திலே ஒவ்வொருவரும் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெற்றி கோப்பையை பொதுச் செயலாளரிடத்திலே பெறுவது இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களா என்றால் நிச்சயமாக அந்த பகுதியினுடைய வாக்காளர்கள் தான் வெற்றி கோப்பையை பெற இருக்கிறார்கள் என்பதை சொல்லி அவர்களை தாய் அன்போடு தெய்வ அன்போடு வந்து பங்கேற்க வேண்டும் என்று வணங்கி கேட்டு வருகை தந்திருக்கிற ஊடக நண்பர்களும் 1ஆம் தேதியிலிருந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய வருகையை உலகத்திற்கு நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்குள்ள இப்பயே போட்டி ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நிமிஷம், உங்களுக்குள்ள இப்பயே போட்டி ஆரம்பிச்சிருச்சு.
ஆரோக்கியமான வந்து மக்களை, வாக்காளர்களை ஒருவருக்கொருவர் களப்பணியில கலைத்தவர்கள் அல்ல. இது களப்பணிக்கான இது போராட்டம். இதில் வெற்றி என்பது கழகத்திற்கும் பொதுச் செயலாளருக்கும் மக்களுக்கும் என்பது இந்த இது ஆரோக்கியமாக நடைபெற இருக்கிறது.
அடுத்த முதலமைச்சர் அறிவாலயத்தில இருந்து தான் வருவாரு, மற்ற எங்க இருந்து வரமாட்டாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்த்து அமித்ஷா பயப்படுறாரு. அதான் அதிமுக கூட்டணி.
அதாவது தமிழ்நாடு வந்து ஜனநாயக நாடு என்பதை நீங்களும் மறந்துடக்கூடாது, மக்களும் மறக்கல. இது மாதிரி ஆணவமா பேசினவங்க எல்லாம் அடிச்சோடு இல்லாமல் காணாமல் போயிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி என்பது ஒரு குடும்பத்துக்கான சொத்து அல்ல, யாருக்கும் பட்டா போட்டு தரவில்லை. இது ஜனநாயகத்தினுடைய மாண்பை காப்பாற்றுகிற தேர்தல் என்று ஒன்று நடைபெற இருக்கிறது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் யாரும் அப்படி சொல்ல மாட்டார்கள். ஆகவே மக்கள் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற நாங்கள் சொல்லுகிறோம், 2026 முதலமைச்சராக முதல் கையெழுத்திட்டு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தேசிய கொடி ஏற்றப் போகிறவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார். இது எந்த பத்திரத்துல வேணாலும் எங்க அண்ணன் செல்லூர் ராஜு தலைமையில நாங்க எல்லாரும் பத்திரத்தை பதிச்சு தர்றோம். பத்திர ஆபீஸுக்கு வேணா எந்த ஆபீஸுன்னு சொல்லுங்க, நாங்க வர்றோம். நாங்க செலவு எங்க அண்ணன் தவிச்சு என்ன ஏற்றுக்குவாரு.
சார், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்றாரு. ஆனா அவர் எடப்பாடியுடைய பேரே நேற்று உச்சரிக்காம இருந்தாரு.
1ஆம் தேதி எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர்றாரு. அவர் உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் தெளிவா பதில் சொல்லுவாரு. நன்றி, வணக்கம்.